அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் நவம்பர் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னை வானகரத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ வாரு வெங்கடாசலபதி பேலஸ்ல தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராகிய ஜானகி எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழா ரொம்ப பிரம்மாண்டமா நடக்க இருக்கு இந்த பிரம்மாண்டமான விழாவை யாரு முன்னெடுத்து நடத்துறாங்கன்னா முன்னாள் முதலமைச்சர் இன்னால் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கள் தான் இந்த விழாவை முன்னெடுத்து நடத்துறாங்க முழு நாளுமே நிறைய நிகழ்ச்சிகள் கவியரங்கம் பட்டிமன்றம் இசை நிகழ்ச்சி இப்படி நிறைய இருக்கும் அதுல கலந்துகிட்டு மக்கள் இசை பாடல்கள் நாட்டுப்புற நடனங்கள் திரை இசை பாடல்கள் இப்படி நிறைய விஷயங்களை கொடுக்க இருக்கோம் ஜானகி எம்ஜிஆர் அம்மாவுடைய நூற்றாண்டு விழா பிரம்மாண்டமாவும் கோலாகலமும் நடக்க இருக்கு அனைவரும் வாருங்கள் கூடுவோம் நன்றி